வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஐடியாவோட தான் வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம கார்த்திகை தீபத்துக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விளக்கேற்றணும் இல்லைங்களா? அந்த விளக்கெல்லாம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வைக்கணும், ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணிங்கனாக்கா உங்கள் விளக்கெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு அப்படியே பல பலன்னு மாறலனாலும் நம்ம ஓரளவுக்கு ஈஸியாக காய வச்சு எடுத்து வைக்கிற அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நல்லா அந்த பாத்திரத்தில் முக்கால் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் பாத்திரம் தேய்க்கிற லிக்யூடு எந்த லிக்யூடாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு உங்களுக்கு எத்தனை அகல் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க, ஊற்றிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா இருக்கு இல்லைங்களா, அது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு தண்ணியை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். வச்ச பிறகு சிம்மில் ஆக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்க அகலெல்லாம் எடுத்துட்டேன். அதாவது அது உள்ளே இருக்க நெய், எண்ணெய், திரி எல்லாமே நம்ம க்ளீனாக எடுத்துட்டு இந்த அகலெல்லாம் அந்த பாத்திரத்தில் போட்டுடுங்க. போட்டுட்டு குறைஞ்சபட்சம் ஒரு 20 நிமிஷம் போல் அந்த தண்ணியில் அப்படியே கொதிக்க விடுங்க. ஒன்றும்லாம் ஆகாதுங்க, பயப்படவே தேவையில்ல. அது வெடிக்கும் அப்படி இப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீ தைரியமாக போட்டு வைக்கலாம். நல்லா ஒரு கொதி சலசலான்னு கொதிச்ச பிறகு சிம்மில் வச்சு விட்டுடுங்க. எதுக்காக சிம்மில் வச்சு வைக்க சொல்கிறேனாக்கா, நான் அது உள்ளே இருக்க அந்த எண்ணெய் பிசுறுலாம் கொஞ்சம் நல்லா ரொம்ப ஓவராக போகலனா கூட நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லாவே போகும். நல்லா போன பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏதாவது வெளியவோ இல்லை சிங்க்லேயோ நீங்கள் அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த நல்லா அந்த கத்தி வச்சு அந்த அகல் விளக்கை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு போய் நம்மளுக்கு அகல் விளக்கு பளிச்சுன்னு இருக்குது. இந்த தண்ணி பார்த்து ஊற்றுங்க, ரொம்ப சூடாக இருக்கும். ஊற்றிட்டு நல்ல தண்ணியை ஒரு 4-5 வாட்டி அலசி அலசி ஊற்றுங்க. உங்களுக்கு மேபி அப்படி அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கா மாதிரி தெரிஞ்சதுன்னா, கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயாச்சும் இருக்கா மாதிரி தெரிஞ்சதுனாக்கா கொஞ்சமாக சோப் பவுடர் போட்டு இப்படி நல்லா உரசிட்டு கழுவிட்டிங்கன்னா இன்னுமே சூப்பராகிடும். ஆனால் எனக்கு ஒரு கொதிலே சூப்பராகிடுச்சு. நான் வந்து தண்ணியெல்லாம் இருத்துட்டு ஒரு தட்டில் வச்சு நல்லா வெளியே வெயிலில் காய வச்சுட்டேன். காய வச்ச பிறகு இங்கே பாருங்கள், நம்ம எப்படி வாங்கணுமோ அந்த அகல் அப்படியே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. என்ன ஒன்று, நம்ம ஏற்றுற திரி ஏற்றின இடம் மட்டும் தான் லைட்டாக நம்மளுக்கு கருப்பு இருக்கும். மித்தபடி பிசு பிசுப்புலாம் எதுவுமே இருக்காது. நான் கவரில் போட்டு கட்டி எடுத்து வச்சுட்டேன். எனக்கு தேவையான விளக்கு மட்டும் நான் வெளியே வச்சுப்பேன். ஒரு 10 விளக்கு போல் வெளியே வச்சுப்பேன். மித்தது எல்லாமே நான் கட்டி எடுத்து வச்சிருவேன். இதோட அடுத்த கார்த்திகை தீபத்துக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.